குளித்தலை அடுத்த கோட்டமேடு பாலத்தில் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டு லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் வீணாக வெளியேறி வருகிறது. அந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தர்மராஜன் வழங்கிட கேட்கலாம். தர்மராஜன் வணக்கம். இப்ப இந்த குழாய் உடைப்பை தொடர்ந்து அதை சரி செய்யறதுக்கான நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கா, என்ன நிலவரம்?
வணக்கம் மேடம். கரூர் மாவட்டம் குளித்தலை காவிரி ஆற்றிலிருந்து மணப்பாறைக்கு செல்லும் தமிழ்நாடு வடிகால் வாரிய கூட்டு குடிநீர் திட்ட குழாய் கோட்டமேடு வடிகால் வாய்க்கால் பாலம் வழியாக செல்கிறது. அதில் வாய்க்கால் பாலத்தில் செல்லும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு லட்சக்கணக்கான குடிநீர் வீணாகி வருகிறது. பொதுமக்களுக்கு விநியோகப்படும் குடிநீர் வீணாவதை உடனடியாக தடுத்து நிறுத்தி உடைந்த குழாயை மாற்றிவிட்டு புதிய குழாய் இணைக்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த ஆற்று பாதுகாப்பு துறை அதிகாரிகள் தற்போது குடிநீர் வீணாவதை தடுக்க மோட்டாரை நிறுத்தும் வேலைகள் செய்து வருகின்றனர். இதன் பின்னரே மாற்று குழாய் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி தர்மராஜன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.